கோவிலுக்கு செல்லும் முன்பு இந்த தப்ப பண்ணாதீங்க. கோவிலுக்கு செல்லும் போது முன்பு வீட்டை அலங்கோலமாக வைத்துவிட்டு செல்லக்கூடாது. வீட்டையும் பூஜை அறையும் சுத்தம் செய்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து சிறிது நேரம் கழித்து விளக்கை அணைத்து விட்டுதான் கோவிலுக்கு செல்ல வேண்டும். தூங்கி எழுந்ததும் குளிக்காமல் கோவிலுக்கு செல்லக்கூடாது. சிலர் காலையில் குளித்துவிட்டு மதியம் தூங்கிவிட்டு மாலையில் கோவிலுக்கு செல்வார்கள். அப்படி செல்லக்கூடாது. தூங்கினால் குளித்துவிட்டு தான் கோவிலுக்கு போக வேண்டும். பெண்கள் கோவிலுக்கு செல்லும் போது தலையை விரித்து போட்டுக்கொண்டு போகக்கூடாது. தலையை பின்னி கொண்டுதான் போக வேண்டும். துக்க வீடுகளுக்கு சென்றுவிட்டு கோவிலுக்கு செல்லக்கூடாது. ஈரத்துணியை உடுத்திக் கொண்டு கோவிலுக்குள் சென்று வழிபாடு செய்யக்கூடாது. அசைவம் சாப்பிட்டு விட்டும் மது அருந்திவிட்டும் கோவிலுக்கு செல்லக்கூடாது. நெற்றியில் திருநீறு அணியாமல் கோவிலுக்கு செல்லக்கூடாது. வெறும் கையுடன் கோவிலுக்கு செல்லக்கூடாது. பூ பழங்கள் இப்படி ஏதாவது ஒன்றினை வாங்கி கொண்டுதான் கோவிலுக்கு செல்ல வேண்டும். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு மலர் உகந்ததாக இருக்கும். அந்த மலர்களை வாங்கி கொண்டு செல்லுங்கள்.